மைக் எங்கம்மா? நான் கையில் வச்சுட்டு கொடுக்கலன்னா எனக்கு எப்படி தெரியும்?
இங்க வரேன், இங்க வரேன். ஒரே நிமிஷம், ஒரே
இந்த ஃபேனை போடுமா. என்ன அதிசயமா நந்தினி ரொம்ப அமைதியாக இருக்கா? என்னவா இருக்கும்?
அக்கா, ஃபர்ஸ்ட் ரோ மட்டும் எடுத்து தரேன்.
தயவு செஞ்சு இதை கொஞ்சம் நிமித்தி வை. இந்த டேபிள்லையா காமிக்கிறேன். Hi hello everyone. Yes, sorry for the டிலேங்க. ரொம்ப மேலேயும் வேண்டாம், கரெக்டாக வைங்க.
ஓகேவாக்கா?
ம் எஸ், ஒரு twenty three twenty five members. Triple nine saree golden border வேணும், சோல்ட் அவுட் ஆகிட்டு நான் என்ன பண்ணுறது? Please show light colour also ma'am. இருக்க கலர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ வீடியோ ஆடியோ எல்லாமே கிளியராக இருக்குது அப்படின்னாக்கா கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஸ்க்ரீன் மேலே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த ஃபேனை போடுங்க, சுத்தமாக முடியல, தலைவலிக்குது. கேர்ள்ஸ்
அக்கா.
ஏ ஒரே ஒரு நிமிஷம் இருடா. எஸ், ஒரு இருபது லைக்காவது வந்துடட்டுங்க. We will start to show the collections. பதினோரு லைக் வந்திருக்கு, இருபது லைக் மட்டும் வந்துடட்டும், கலெக்ஷன் ஷோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபோன் மேலே ரெண்டே ரெண்டு தட்டு தட்டிடுங்க. ஸோ ஃபோனை எடுத்துகிட்டு ஃபோன் மேலே ரெண்டே ரெண்டு தட்டு தட்டிங்க அப்படின்னாக்கா லைக் வந்துடும். இருபதே இருபது லைக் வந்துருச்சு அப்படின்னாக்கா கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். பதிமூணு லைக் தான் வந்திருக்கு, இருபது லைக் வந்துருச்சுன்னா கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். டக் டக் டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. எஸ், இன்னைக்கு வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் சாரி இன்னும் ரெண்டே ரெண்டு லைக், டூ மோர் லைக்ஸுங்க. Two more. Yes, twenty two likes வந்தாச்சு. சூப்பர், நாற்பது பேர் வந்துட்டீங்க. எஸ், இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு pure silk sarees, dry wash மட்டும்தான் பண்ணணும். நந்தினி இங்கே கீழே இங்கே க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்டு காமிச்சிட்டு என்கிட்ட கொடுத்துரு. ஸோ இப்படி பாக்ஸ் இப்படி, ம் ஓகேவா? Yes, single saree thousand triple nine plus shipping. Buy two sarees three thousand plus shipping. Buy ten sarees பதிமூணாயிரம் ரூபா plus shipping. Christmas new year பொங்கலுக்கான சூப்பரான pure silk saree collections. கம்மியாக வைமா, கம்மியாக வச்சுட்டு அந்த லைட்லாம் ஆஃப் பண்ணுமா. ஸோ இதுதான் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸு. கீழே முடிஞ்சால் யாராவது கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை போடுமா, ஏமா டார்ச்சர் பண்ணுற, அதை ஆஃப் பண்ணுமா பாடுறா.
பிளாக் அடிக்காது.
ஸோ ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு சூப்பரான ஒரு ஃபேன்சியான border, silver and pink copper zari. என்ன இந்த அக்கா அதுக்கு மேலே என்ன பண்ணியிருக்கு?
அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறதா?
இது ஆஃப் பண்ணா இந்த பக்கம் வரும்.
இதை போட சொன்னேன் நான்.
அதே ஒவ்வொரு மாதிரி இருக்க சுவிட்சு.
ஆ, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி
இந்த அக்கா அதுக்கு மேலே.
இல்ல, இந்த லைட் எரியாதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் சூப்பர்.
அது ஏரியா.
ஸோ சூப்பரான ஒரு சில்வர் அண்ட் பிங்க் காப்பர் சரியில் அழகான ஒரு pure silk saree தான் பார்க்குறோம்.
ஆஃப் பண்ணிடுறேன்.
ட்ரை வாஷ் மட்டும் தான் பண்ணணும். Yes, buy one thousand triple nine, buy two வந்துட்டு three thousand, buy ten sarees thirteen thousand. இதுதான் பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வரும். ட்ரை வாஷ் மட்டும் தான் பண்ணணும். தயவு செஞ்சு நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே டென் சாரீஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. Because அந்த அளவுக்கு ஆஃபரு. டென் சாரியாக வாங்கும்போது ஒரு சாரியோட ஆஃப் இது ஒரு சாரியோட price just thousand three hundred அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும். ஓகே, ப்ரைஸ் வந்துட்டு மேலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க. ஸோ ப்ரைஸை மட்டும் கீழே யாராவது கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேன்சியான பார்டருங்க. ஸோ பார்டர் பார்த்துக்கோங்க, வேறு லெவலான ஒரு பார்டர். ஆல் ஓவர் the சாரியும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Single saree thousand triple nine, two sarees three thousand, ten சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா பதிமூணாயிரம் ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். பாட்டில் க்ரீன் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ வேறு லெவலான pure silk saree தான் ஆஃபர் ப்ரைஸில் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அக்கா நீங்கள் இந்த பக்கம் வந்து உட்காருங்க, இங்கே வந்து உட்காருங்க. அப்போ தான் வாங்கி வாங்கி மடித்து வைக்க ஈஸியாக இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஆ இது இல்லை, இது ஓரமாக வச்சுருங்க. அப்படியே வைங்கக்கா, ஆர்டர் எடுக்க எப்படி எடுப்பா? ஆ அப்படி ஓப்பனாகவே வச்சுருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். Yes, thank you so much சாரதாமா price mention பண்ணதுக்கு. pure silk saree collections தான் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஓகேவா? ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு நல்ல ஒரு டவர் பார்டர் பார்டர் மாதிரியான concept. This the pallu and sandal கலரில் blouse. So Christmas, new year, Pongal ஆப்டாக இருக்கும். யாருக்காவது கிஃப்ட் பண்ணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வாங்கி கிஃப்டிங் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர் பியூட்டிஃபுல்லான saree collections வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரைஸ் எல்லாம் ஓகேவா? பியூர் சில்க்கு எப்பயுமே ஒரு டிமாண்டிங்கான ப்ராடக்ட்டு. என்கிட்ட எல்லா டைமுமே ஸ்டாக் இருக்காது. ஸோ இருக்கும்போது மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அழகான சாரி, அழகான சாரி. ரெண்டு கலர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஆன்டி கோல்டு, இன்னொன்று வந்துட்டு சில்வர் சரி. ஸோ பியூட்டிஃபுல்லான சாரி. இதுதான் பல்லு அண்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வரும். Yes, single saree thousand triple nine, buy two sarees three thousand. Thank you so மச்சுங்க price mention பண்ணதுக்கு. So beautiful beautiful sarees, dry wash மட்டும் தான் பண்ணணும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அக்கா, உங்க ஐபோன் சார்ஜர் அங்கதான் இருக்காம இருக்கா பேக்ல.
அங்கே தான் இருக்கும், பேக்கில் இது இருக்கும். ஸோ அடுத்த கலர் நல்ல ஒரு பேபி பிங்க் மாதிரியான ஒரு கலரு. சூப்பரான ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு பார்டர் கான்செப்ட். மெரூன் கலரில் பல்லு, மெரூன் கூட இல்லை ப்ரௌனுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ சூப்பர் பியூட்டிஃபுல்லான சாரீ. பாலும் பழமும் சாரியா செக் பண்ணுறேன் மேம், இருக்கும், ஆனால் வந்து செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஓகே, ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Single saree thousand triple nine. இது மாதிரி ஸ்டிச்சிங்க்கு எனக்கு ஞாபகம் இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரடா தௌசண்டா எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை, ஆனால் மறந்துருச்சு. இது நான் வந்துட்டு எப்போ ஸ்டிச் பண்ணதுங்க. செம்மையான சாரீ, பியூட்டிஃபுல்லான saree. Single saree thousand triple nine. ரெண்டு சாரியாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா த்ரீ தௌசண்ட். பல்லு அண்ட் ப்ளவுஸ். இப்போல்லாம் எவ்வளோ பேர் ஸ்டிச் பண்ணுறாங்க, உங்கள் நியர்பையில் கூட செக் பண்ணி பாருங்கள்.
ஆமாக்கா, நிறைய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு சாரில ஸ்டிச் பண்ண.
புரியல.
சாரில இப்ப எல்லாரும் ஸ்டிச் பண்ண
ஆ ஸ்டாரியில் சாரியில் டிச் பண்ணுறதெல்லாம் பாருங்கள், நிறைய ட்ரெண்டிங் ஆயிடுச்சாம்.
அக்கா.
ஸோ வேணும்னா நீங்களும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கோங்க. So pure silk saree dry wash மட்டும்தான் பண்ணணும். ஓகே, ஸோ ஈவன் நீங்கள் இந்த pure silk சாரியில் கூட எடுத்துகிட்டு நீங்கள் மாம் அண்ட் டாட்டர் காம்போ இந்த மாதிரிலாம் கூட இப்போல்லாம் எவ்வளவோ வந்துருச்சு. So you can also try it out. ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு ஃபேன்சியான பார்டரு, சூப்பரான ஒரு பிங்க் கலரில் பல்லு அண்ட் பிங்க் கலரில் blouse. Single saree thousand triple nine. Two சாரீஸாக வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா three thousand. Buy ten sarees thirteen thousand. Shipping charges மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ஒன்லியா? ஒன் ஃபிஃப்டிக்கெல்லாம் இங்கெல்லாம் ஸ்டிச் பண்ண மாட்றாங்கங்க. Because it's a flare, full Anarkali flare type. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் நூற்றம்பது ரூபாலாம் கேட்டோன்னா மூஞ்சிலே குத்தி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அடிச்சு விடுவாங்க.
ஓகேவா? ஸோ உங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம்.
பிளவுஸுக்கே முந்நூற்றம்பது ரூபா.
ஆ ப்ளவுஸுக்கே முந்நூற்றம்பது ரூபா கேட்பாங்க.
நானூறு ஐநூறுபா.
க்ரீன் கலரில் பல்லு
இரநூத்தம்பது ரூபா.
ஒரு அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல.
அண்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ். சிங்கிள் சாரி இல்லைங்க, தௌசண்ட் ட்ரிபிள் நைன் தான் வரும். ஸ்டிச்சிங் ப்ரைஸு ஒன் ஃபிஃப்டிக்கு வாய்ப்பே இல்லை. நான் அதை பற்றி திரும்பவும் கமெண்ட் பண்ண விரும்பலை. Single saree thousand triple nine. Buy two சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா த்ரீ தௌசண்ட். இதுலலாம் வந்து க்ரீன் அண்ட் பிங்க் காப்பர் ரெண்டுமே வந்துட்டு சரி இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரை வாஷ் மட்டும் தான் பண்ணணும். It's a pure silk saree. So நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் க்ரீன் கலருங்க. ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு ஃபேன்சியான ஒரு border. This the pallu and pink கலரில் blouse. So strictly do only dry washing, normal wash பண்ணக்கூடாது. ஸோ ட்ரை வாஷ் மட்டும் பண்ணிக்கோங்க. Pure silk sarees, single saree thousand triple nine. But நான் இந்த ப்ரைஸுக்கு தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேனா ஓகே, பட் இங்கே ஆனால் வாய்ப்பே இல்லைங்க, கேட்டால் அடித்து துரத்திடுவாங்க. ஓகே, பியூட்டிஃபுல் கலர் ஆப்ஷனுங்க. ஸோ கிரேக்கு சூப்பரான ஒரு பிங்க் கலரில் border concept. Pallu and blouses also உங்களுக்கு பிங்க் கலர் வரும். This the pallu and pink கலரில் ப்ளவுஸ் வரும். ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா single saree thousand triple nine, buy two sarees three thousand. Nighty order பண்ணவே நாற்பது ரூபா கேட்குறாங்க. கரெக்டு, அதைத்தான் நானும் சொன்னேன். சீதி கலர் சார்ட்டுங்க. Beautiful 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 saree. இதுதான் பல்லு அண்ட் கிரே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். Single saree thousand triple nine, buy two sarees three thousand, buy ten sarees thirteen thousand, shipping charges extra. Wow, pretty pretty colour chart. நல்ல ஒரு சில்வர் மாதிரியான ஒரு பேஸு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் சார்ட். இதுதான் பல்லு அண்ட் மெரூன் கலரில் ப்ளவுஸ் வரும். ஸோ சூப்பரான ஒரு colour chart. Pure silk saree, dry wash மட்டும் தான் பண்ணணும். Single saree thousand triple nine, two சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா த்ரீ தௌசண்ட். இதே டென் சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா தேர்ட்டீன் தௌசண்ட் ப்ளஸ் ஷிப்பிங். ஒருவேளை நீங்கள் வந்து வீடியோ காலில் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். பத்து சாரீ வேணும் அப்படிங்கிறவங்க வீடியோ காலில் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். Because single single பீசஸ்லாம் நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் டென் சாரீஸ் வேணும்னா வீடியோ காலில் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். பிங்க் கலரில் பல்லு அண்ட் பிங்க் கலரில் ப்ளவுஸ் வரும். So single saree thousand triple nine, buy two sarees எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா த்ரீ தௌசண்ட். சூப்பரான அழகான ஒரு கலருங்க. ஸோ அந்த பியூர் சில்கோட டச்சு பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தெரியுது உங்களுக்கு. ஸோ டென் சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா பதிமூணாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன்லாம் சீரியஸ்லி அமேசிங்காக இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டவர் பார்டர் கான்செப்ட்டு, செம ஃபேன்சியான ஒரு டிசைனு. இதுதான் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Single saree thousand triple nine, buy two sarees three thousand, ten sarees thirteen thousand plus shipping. So view கிளியராக இருக்கா? வியூ கிளியராக இருக்கான்னு மட்டும் சொல்லிவிடுங்க. ஸோ டென் சாரீஸாக வேணுங்கிறவங்க, எஸ் டென் சாரீஸாக வேணுங்கிறவங்க வீடியோ கால் பண்ணி கூட சூஸ் பண்ணிக்கலாம். Okay, this the pallu and ஒரு மாதிரி கிரா கிரே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். சாரியோட price just thousand triple nine, pure silk saree. மார்க்கெட்டில் ஒவ்வொரு சாரியும் நீங்கள் டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப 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 பட்ஜெட்டட் ப்ரைஸு. சிங்கிள் சாரியாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா தௌசண்ட் ட்ரிபிள் நைனுங்க. இதே டென் சாரீஸாக எடுத்துட்டிங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய். அழகான ஒரு எல்லோ கலரு, பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. க்ரீன் கலரில் பல்லு அண்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ். ஸோ வேறு லெவலாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
Pure silk saree dry wash மட்டும் தான் பண்ணணும். ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Beautiful colour chart. ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு பெரிய பார்டர். பாசப்பயிறு கலருக்கு உங்களுக்கு அழகான க்ரீன் கலரில் pallu and blouse. Single saree thousand triple nine, buy two sarees three thousand, buy ten சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா தேர்ட்டீன் தௌசண்ட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒவ்வொன்றும் அழகுங்க, ஒவ்வொரு சாரியும் அழகு. ஸோ பியூட்டிஃபுல்லான குட்டி பார்டர் அண்டு ஆப்போசிட் சைடு பெரிய பார்டரு. ஸோ இதுதான் பல்லு அண்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வரும். So single saree thousand triple nine. ரெண்டு சாரியாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா த்ரீ தௌசண்ட், பை டென் சாரீஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா பதிமூணாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதே வந்து டென் சாரீஸாக வேணுங்கிறவங்க தாராளமாக வீடியோ காலில் கூட சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அழகான பாசப்பச்சை க்ரீன் கலருங்க, சூப்பரான சாரீ, ஒவ்வொன்றும் அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான பல்லு அண்ட் க்ரீன் கலரில் blouse. Single saree thousand triple nine, buy two sarees three thousand, buy ten சாரீஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா just thirteen thousand plus shipping. அக்கா.
ஆ.
ஸோ ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு பெரிய பார்டர், நல்ல ஒரு elaichi green. This the pallu and green கலரில் ப்ளவுஸ். லைனிங் நார்மல் கிளாத்தா, சாரி கன்வெர்ட்டடுக்கு வேறு லைனிங் கிளாத்தா, இதெல்லாம் எனக்கு தெரியவில்லை.
Received three thousand eighty rupees on Google Pay for Business.
A super super colour charts. அது வேணாண்டா.
நாற்பது
நாற்பது சாரி அந்த மேலே இருக்கிறது. ம் நாற்பது பீஸ் ஒன்றா இருக்காதுக்கா. இது வேணால் கேட்டு பாருங்க, மீதி பீஸ் வேணால் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி கேட்கலாம்.
So this the pallu and green கலரில் உங்களுக்கு blouse. Single saree thousand triple nine.
இந்த இந்த சைடு வராங்க.
Single saree thousand triple nine, buy two sarees buy two sarees three thousand, buy ten sarees ice green colour, சூப்பரான கலர் சார்ட். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. Triple nine saree two received, சூப்பராக, thank you so much. Yes, எல்லாமே ரொம்ப வர்த்தியாக தான் இருக்கும். இது வந்துட்டு இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். ஸோ அழகான கலர், சூப்பரான ஒரு சைடு குட்டி பார்டர், ஆப்போசிட் சைடு நல்ல ஒரு checked pattern, two zari involve ஆயிருக்கும். So beautiful beautiful colour options. So வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Single saree thousand triple nine. Single saree thousand triple nine, buy two sarees three thousand, buy ten sarees thirteen thousand plus shipping. சூப்பரான ஒரு மஸ்டர்ட் கலரில் அழகான ஒரு வைர ஊசி pattern, all over the saree வைர ஊசி மாடல் அண்ட் பார்டரும் வந்துட்டு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். This the pallu and blue ஷேடில் ப்ளவுஸ் வரும். ஸோ செம ப்ரிட்டி சாரி. லேட்டு ஆகிட்டு கோல்டன் பார்டர் ரொம்ப அழகாக இருந்துச்சா? எஸ், அதனால தான் சொல்லிட்டே இருந்தேன் மேம், எல்லாமே சிங்கிள் பீசஸ், அதனால சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்கன்ட்டு. மூணு பீஸ் இருந்தது, மூணுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. Yes, triple nine saree today received, very nice, super, thank you so much. Triple nine saree திரும்பவும் ரீஸ்டாக்கிங் ஆனால் அதே ப்ரைஸ்க்கும் வராது. ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு கிடைக்கும் போது ஆர்டர் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பேபி பிங்க் மாதிரியான ஒரு கலர் சார்ட்டு, ஃபேன்சியான பார்டரு. இதுதான் பல்லு அண்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வரும். Single saree thousand triple nine, buy two sarees three thousand. இதே டென் சாரீஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா thirteen thousand plus shipping. Yes, இது ப்ளூலேயே ஒரு சூப்பரான ஒரு blue and green colour, all over the saree குட்டி குட்டி குட்டியான ஒரு புட்டா கான்செப்ட். இதுதான் pallu and blouse. Single saree thousand triple nine, buy two sarees three thousand. இதே பை டென் சாரீஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா thirteen thousand plus shipping.
So double ஷேடடில் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சைடு குட்டியான பார்டர். டிசைன் பார்த்துட்டிங்களா? வேற லெவலான டிசைனு, செம்ம ஃபேன்சியான டிசைனு. பிங்க் கலரில் பல்லு அண்ட் பிங்க் கலரில் blouse. So single saree one triple nine. ரெண்டு சாரியாக வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா three thousand buy ten sarees thirteen thousand plus shipping. Hi Sarasuma, இப்போ தான் வந்தீங்களா? Yes, eighty four eighty four members watch பண்ணுறீங்க. ஸோ பியூர் சில்கில் இதுதாங்க ஒரு அல்டிமேட் கலர் காம்பினேஷன். ஸோ மஸ்டர்டுக்கு க்ரீன் கலர், க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லு and blouse. Single saree thousand triple nine, buy two sarees three thousand, buy ten sarees thirteen thousand plus shipping. அழகான ஒரு பேபி பிங்க்குக்கு க்ரீன் கலர் பார்டரில் பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கொயர் மோட்டிவ் பல்லு அண்ட் பல்லு கலரில் ப்ளவுஸ் வரும். செமையான கலருங்க, சூப்பரான கலர்.
இதுதான்
ஸோ பியூர் சில்கில் இதுதான் லாஸ்ட்டு சாரீ. ஸோ அழகான ஒரு கிரே கலர், பியூட்டிஃபுல்லான ஒரு baby pink colour border. So பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு அண்ட் பிங்க் கலரில் ப்ளவுஸ் வரும். சிங்கிள் சாரியாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா thousand triple nine, buy two sarees three thousand, buy ten சாரீஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா thirteen thousand plus shipping. Yes, இந்த ஒரு சாரீ ஓப்பன் வியூ. ஆ அந்த ஃபேனு கம்மியாக வைமா. எஸ், நாங்கள் வந்துட்டு நைன் ஃபிஃப்டிக்கு கொடுக்குற சாரீ, பட் இன்னைக்கு உங்களுக்கு நான் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். ட்ரிபிள் நைன் சாரீஸ் இருந்தால் ஷோ பண்ணுங்களா? ஸ்டாக் இல்லை ma'am triple nine sarees. Yes, பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ இது. நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் நான் ஒரு நாள் வியர் பண்ணிட்டு வரேன். அழகான ஒரு பேபி பிங்க் கலரு, பியூட்டிஃபுல்லான ஒரு saree, just for four double nine. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட் கார்டு எடுக்கா. எஸ், இதுதான் பல்லு. ப்ளவுஸோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் பண்ண blouse. Okay, back neck and front neck எல்லாமே வந்து ப்ளவுஸ் வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்கோம். This the speciality. Just for நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்துட்டு டோட்டலி டூ கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பேபி பிங்க்கு, இன்னொன்று வந்து க்ரீன் கலர்.
ஸோ அதுலேயே வந்து சூப்பரான ஒரு க்ரீன் கலர், லைட்டாக க்ரீன் ஷேடுக்கு பாட்டில் க்ரீன் கலரில் பல்லு, ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்லி டிசைன் வச்ச blouse. Okay, saree material mercerised soft silk. ஓகேவா? ஸோ சூப்பரான ஒரு ஃபேப்ரிக், நல்ல ஒரு material. Four double nine plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். Thank you so much. Tata, bye bye. இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம்.